Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை நாம் பாடுவோம். எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன். நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா. தாழ்மையில் இருந்தேன் தயவாய் நினைத்தேன், தேவனே உம்மை துதிப்பேன். தாழ்மையில் இருந்தேன் தயவாய் நினைத்தேன், தேவனே உம்மை துதிப்பேன், தேவனே உம்மை துதிப்பேன். ஐயா எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன். பலவீனன் என்று தள்ளி விடாமல் பலத்தால் இடை கட்டினீர், பலவீனன் என்று தள்ளி விடாமல் பலத்தால் இடை கட்டினீர், பலத்தால் இடை கட்டினீர். ஐயா எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன். எனக்காக மரித்தீர், எனக்காக உயிர்த்தீர், எனக்காய் மீண்டும் வருவீர். எனக்காக மரித்தீர், எனக்காக உயிர்த்தீர், எனக்காய் மீண்டும் வருவீர், எனக்காய் மீண்டும் வருவீர். ஐயா எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன். பாவங்கள் போக்கி சாபங்கள் நீக்கி பூரண சுகமாக்கினீர். பாவங்கள் போக்கி சாபங்கள் நீக்கி பூரண சுகமாக்கினீர், பூரண சுகமாக்கினீர். ஐயா எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன். ஹல்லேலூயா. இந்த மாதம் முழுவதும் கிருபையாய் காத்தீரே. நீ எங்கே இருக்கிறாய் என்று சொல்லி நாங்கள் எங்கே ஒளிந்து கொண்டு மறைந்து கொண்டு இருந்தோமோ அந்த இடத்திலிருந்து கர்த்தர் எங்களை தூக்கி எடுத்து இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்ல செய்து எங்களை அருமையாய் இந்த மாதம் முழுவதும் நடத்தினீரே. உங்கள் ஊழியத்திலே பயன்படுத்தினீரே. எங்கள் குடும்பங்களை கட்டுவதிலே உதவி செய்தீரே. எத்தனையோ போராட்டங்களை உம் துணையோடு கடக்க கிருபை தந்தீரே. அந்த அன்பிற்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதமெல்லாம் செய்த நன்மைகளுக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளில் எங்களோடு பேசுவீராக, வார்த்தைகளை கொண்டு பேசும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளில் நாம் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு நாம் யார் என்கிற தலைப்பில் தொடர்ந்து நாம் தேவ செய்தியை பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த நாள் நாம் யார் என்று பார்க்கும்போது பரிசுத்தத்திற்காக அழைக்கப்பட்டவர்கள் என்கிற தலைப்பில் பார்க்க போகிறோம். ரோமர் 6ஆம் அதிகாரம் முதல் 19 வசனங்கள், ஒரு சில வசனங்களை நாம் வாசிக்க கேட்கலாம். ஆகையால் என்ன சொல்லுவோம்? கிருபை பெருகும்படிக்கு பாவத்திலே நிலை நிற்கலாம் என்று சொல்லக்கூடுமோ? சொல்லுவோமோ? கூடாதே. பாவத்துக்கு மரித்த நாம் இனி பாவத்துக்கு எப்படி நாம் பிழைப்போம்? கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றதை அறியாமல் இருக்கிறீர்களா? மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்திற்கு உள்ளாக்கும் ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலிலே நாம் இணைக்கப்பட்டவர்கள், ஆனால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டு இருப்போம். நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு பாவ சரீரம் ஒழிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன் அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்டதென்று அறிந்திருக்கிறோம்.
இந்த வசனங்களை நாம் வாசிக்கும் போது இந்த காலங்கள் கிருபையின் காலங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தமது பரிசுத்த இரத்தத்தினால் நாம் அவரிடத்தில் அறிக்கையிடுகிற பாவங்களை, சிவேரென்றிருக்கிற பாவக்கரைகளை கழுவி பரிசுத்தப்படுத்துகிறார். அதனால நம் பாவங்கள் நீக்கி நாம் சுத்தவான்களாக நாம் இருக்கிறோம், நீதிமான்களாக மாற்றப்படுகிறோம் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனாலும் இந்த கிருபை அதிகமாக இருக்கிறதுனால பாவம் செய்து கொண்டே இருக்கலாமா? நம்மை அழைத்த தேவன் பரிசுத்தத்திற்கு அழைத்திருக்கிறார். ஒரு முறை பாவத்துக்கு மரித்துட்டோம்னா நாம் எப்படி மறுபடியும் அதே பாவத்துக்கு பிழைத்திருப்போம்? நம்ம எத்தனை பேர் ஞானஸ்நானம் எடுத்துட்டோம்? சில பேர் ஞானஸ்நானம் எடுக்க மாட்டாங்க. எதுக்குன்னு சொன்னால் அவங்க நினைக்கிறது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஞானஸ்நானம் எடுத்தால் பாவத்தை நம்ம திரும்பி செய்யக்கூடாது, பாவத்துக்கு செத்தவர்களாக இருக்கணும், பழைய பாவத்தை நோக்கி ஓடிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் சில பேர் வேத வசனங்களை நல்லா வாசித்து தேவ பயத்தோடு இருக்கிறவங்க ஞானஸ்நானம் எடுக்க கொஞ்சம் தயங்குவாங்க. சில பேரோ அது என்ன பார்த்துலாமே, நம் சபையில் சேர்க்கப்படணும், நமக்கு திருவிருந்து கொடுப்பாங்க என்று சொல்லி மரித்து போனால் பரலோகத்துக்கு போகலாம் என்று ஞானஸ்நானம் பெறுவாங்க. அறியாதபடிக்கு ஞானஸ்நானம் பெறுகிற பிள்ளைகள். இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, பாவ மனுஷன் நம்ம மொழிகி ஞானஸ்நானம் பெறும்போது நம்முடைய பாவ மனுஷன் கிறிஸ்துவோடு கூட அவன் அடக்கம் செய்யப்படுகிறான், மரிக்கிறான். நாம் எழும்பும்போது அந்த தண்ணீரிலிருந்து நம்முடைய ஆண்டவராகிய இயேசுவோடு ஜீவனிலே இணைக்கப்பட்டவர்களாய் நாம் எழும்புகிறோம். இதை நம்ம நல்லா புரிந்து கொண்டோம்னா நம்ம பழைய பாவங்களுக்கு நாம் செல்லவே மாட்டோம். அப்போ இனி நாம் எப்படி இருக்க வேண்டும்? அவருடைய மரணத்தின் சாயலில் எப்படி ஞானஸ்நான தொட்டியில் அடக்கப்படுகிறோமோ அதே போல் உயிர்த்தெழுதலின் சாயலிலையும் நாம் என்ன செய்கிறோம்? உயிர்ப்பிக்கப்படுகிறோம். அப்போ இனிமேல் என்ன செய்யக்கூடாது? பாவத்துக்கு நான் ஊழியம் செய்யவே கூடாது. என் பழைய மனுஷன் சிலுவையில் அறையப்பட்டு விட்டான். பழைய பாவங்கள், பழைய குற்ற மனசாட்சி, ஒருவேளை பாவங்கள் செய்து பல வருஷங்கள் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர்கிட்ட அறிக்கை செய்யாமல் ஒருவேளை இப்போ தான் நம்ம அறிக்கை செய்திருக்கிறோமா? அப்போ இந்த நாளில் இதுவரைக்கும் வாட்டி வதைத்த குற்ற மனசாட்சி நாம் ஜெயிக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை அதனால் அதை தான் சொல்கிறது. மரித்தோர்லேருந்து எழுந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இனி மரிப்பது கிடையாது. ஒரே தரமாய் மரித்தார், அவர் தேவனால் உயிர்ப்பிக்கப்பட்டார். அதே மாதிரி தான் பாவத்துக்கு செத்துட்டோம்னா அதோட மறுபடி மறுபடி எழும்பவே கூடாது. எப்படியாவது மரித்து போன பிரேதம் ஒருவேளை நெருப்பில் சுடும்போது சில பேரை எரித்து அவங்க எரித்து அந்த அடக்கப்படுவாங்க. அந்த நேரத்தில் அந்த சரீரத்தில் நெருப்பு படும்போது ஒருவேளை போனெல்லாம் அந்த எலும்பெல்லாம் அப்படி தூக்கி அது எழுந்து நின்றுச்சுன்னா யாராவது சும்மா இருப்பாங்களா? கட்டை கொண்டு ஓங்கி அடித்து அந்த எலும்பையும் அந்த நெருப்புக்குள்ளே போட்டு சுட்டரிப்பாங்க. அது மாதிரி தான் நம்ம கூட மரிச்சு போயிட்டோம். ஆண்டவர் இயேசுவோடு கூட எப்படி நம்ம எழுந்திருக்க முடியும்? திரும்பி பாவத்தை செய்ய எழும்ப முடியுமா? செய்யலாமா? நாம் யார்? கிறிஸ்துவோடு மரணத்துக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டவர்கள், கிறிஸ்துவோடு உயிரோடு எழும்பினவர்கள். பழைய மனுஷனை சிலுவையில் அறைந்து விட்ட நாம் அதிலிருந்து எப்படி நம்ம எழுந்து வர முடியும்? இன்றைக்கு நாம் அதை யோசித்து பார்க்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு புதிய நம்பிக்கை பிறக்கும். நம்முடைய வாழ்க்கையில் அடைக்கப்பட்ட வாசல்கள் எல்லாம் திறக்க முடியும். கர்த்தர் திறக்கிற வல்லவராக இருக்கிறார். 11ஆம் வசனத்தில் பார்க்குறோம். இப்போ நம்ம என்ன நினச்சிக்கணுமா? தேவனுக்காக பிழைத்திருக்கிறேன், எனக்காக வாழ்ந்த வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, எனக்காக இல்லை இந்த குடும்பத்தினுடைய பொருளாதார நிலைமைக்காக, ஒரு கௌரவத்துக்காக, இல்லை பிழைப்புக்காக நான் வாழ்ந்த பாவமான வாழ்க்கை முடிவடைந்துருச்சு. இனிமேல் நான் பரிசுத்தராகிய இயேசு கிறிஸ்துவாக ஒரே வாழ்க்கை, இதை தான் நான் வாழ்கிறேன் என்கிற நினைப்பு நமக்குள்ள இருக்கணும்னு போட்டிருக்கிறேன். 12வது வசனத்தை வாசிக்க கேட்கலாம். ஆகையால்
ஆகையால் நீங்கள் சரீர இச்சைகளின்படி பாவத்துக்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கேதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக.
சாவுக்கு ஏதுவான சரீரம். இந்த சரீரத்தில் நாம் செய்கிற எல்லாமே கணக்கிடப்படும். ஒருவேளை அறியாத நாட்களாக இருந்தால் இன்னைக்கு சத்தம் கேட்குறோமா, மனம் திரும்பிடணும். எத்தனை பேர் இன்றைக்கும் சினிமாவும் சீரியலும் பார்க்குற கிறிஸ்தவர்களாக நம்ம இருக்கிறோம். ஒருவேளை நம்முடைய குடும்பத்தில் நம்ம ஒருத்தர் தான் தனியாக வேறு பிரிக்கப்பட்டோம்னா அந்த சத்தியத்திலே நாம் உறுதியாக இருப்போம். நம்முடைய குடும்பத்திற்கும் இந்த சத்தியத்திலே வரக்கூடிய காலங்களை தேவன் கொடுப்பார். வசனம் சொல்லுகிறது, சரீர இச்சைகளின்படி பாவத்துக்கு கீழ்ப்படியாதீங்க, அதை அடக்குங்க. அதுக்கு தான் நம்ம இன்னைக்கு என்ன செய்கிறோம்? உபவாசத்தை செபிக்கிறோம். அந்த சரீரத்தை கீழ்ப்படுத்துகிறோம், சிறைப்படுத்துகிறோம், எண்ணங்களை கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுத்துகிறோம். அதனால தான் நான் உபவாச நாட்களை நிர்ணயித்து இந்த நாட்களை உபவாசித்து ஆண்டவருடைய பாதத்திலே நாம் ஜெபித்து வருகிறோம். அடுத்ததாக பார்க்கும்போது, நீங்கள் உங்கள் அவயவங்களை அநீதியின் ஆயுதங்களாக ஒரு காலத்தில் பாவத்துக்கு ஒப்பு கொடுத்தீங்கல்ல, இப்போ நீதிக்குரிய காரியத்தை செய்ய நீதிக்குரிய ஆயுதமாக உங்கள் சரீரங்களை ஒப்பு கொடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் இன்றைக்கி கர்த்தருடைய பிள்ளைகள் நமக்கு இந்த கடைசி வரைக்கும் கூட 19 வசனங்கள் வரைக்கும் கூட அப்படியே சொல்லப்பட்டு இருக்கிறது. ஒரு காலத்தில் பாவத்துக்கு அடிமையானதுனால நம்முடைய சரீரம் முழுவதையும் அந்த பாவத்துக்கு விற்று போட்டிருந்தோம். இனிமே ஆண்டவராகிய கர்த்தருக்காக பரிசுத்தமானதை நடப்பிக்கத்தக்கதாக இயேசுவுக்கு ஒப்பு கொடுங்க என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்தமானதை நடப்பிக்கும்படிக்கு உங்கள் அவயவங்களை நீதிக்கு அடிமைகளாக ஒப்பு கொடுங்கள். கலாத்தியர் 2:20-21 சொல்லுகிறது, கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்து எனக்குள் அவர் பிழைத்திருக்கிறார். இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறேன், என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த அவருக்காக நான் பிழைத்திருக்கிறேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால இந்த கிருபையை நம்ம என்ன செய்யக்கூடாது? உதாசீனப்படுத்தக்கூடாது. கிருபையை நம்ம ஒரு தவறாக நினைத்து கொள்ளக்கூடாது. ஒரு லைசன்ஸ் மாதிரி பயன்படுத்தி கொள்ளக்கூடாது. 1 தெசலோனிக்கேயர் 5:16 முதல் 24 வசனங்களில் கூட என்ன சொல்லப்பட்டிருக்கிறது வாசிக்க கேட்கலாம். எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். இது கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. அடுத்தது, ஆவியை அவித்து போடாதிருங்க. தீர்க்கதரிசனம் போய் ஒருவேளை தீர்க்கதரிசன வார்த்தைகளை யார் மூலம் பெற்றுக்கொள்ளுகிறோமா, இல்லைன்னா வேத வசனங்கள் மூலம் பெற்றுக்கொள்ளுகிறோமா, அதை குறித்து நாம் நம்பிக்கையோடு ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்கணும். எல்லா ஆவியும் எல்லா தீர்க்க தரிசனங்களையும் ஒன்றாய் நாம் எண்ணிவிடக்கூடாது. இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லலாம். ஒருவேளை பாஸ்டர்ஸாவோ இல்லை இவாஞ்சலிஸ்டாவோ மேய்ப்பனாகவோ இல்லை யாரோ ஒரு அப்போஸ்தலர்களையாகவோ இருக்கலாம். யார் சொன்னாலுமே ஒருவேளை விசுவாசிகள் கூட என்று தேவனால் உண்மையாய் பயன்படுத்தப்படுகிறது உண்டு. சில பேர் ஒரு ஃப்ளூக்காக சொல்லுகிற பிள்ளைகள் உண்டு. அதை எல்லா ஆவியும் நீ நம்பாதபடி இது தேவனிடத்திலிருந்து வந்ததா என்பதை நீ யோசித்து பார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. 23, 24 வாசிக்க கேட்கலாம்.
சமாதானத்தின் தேவன்தாமே
சமாதானத்தின் தேவன் தாமே
உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக.
உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. இடம் கொடுத்துட்டா போதும், நம்ம இடம் கொடுத்துட்டா போதும். ஒரு வாஷிங் மிஷினில் நம்முடைய துணிகள் எல்லாம் போடுறோம். ஒருவேளை ஒயிட் கிளாத்துனா அதுக்குரிய லிக்விட் ஊற்றுறோம். ஊற்றிட்டு ஆன் பண்ணி விடுறோம். அந்த துணி என்ன செய்யுது? தன்னை ஒப்பு கொடுக்குது. அப்புறமா வெளியே திறந்து பார்க்கும்போது எப்படி இருக்குது? அருமையான பியூர் ஒயிட்டாக அருமையான கலரில் அது வெளியே எடுக்கும்போது அப்போ அதுக்கு காரணம் என்ன? அந்த துணி என்ன செஞ்சு அந்த சோப்புக்கு, அந்த தண்ணிக்கு, அந்த வாஷிங் மிஷினுக்கு தன்னையே ஒப்பு கொடுத்தது. இப்போ நம்ம ஆண்டவர் கையில் அப்படி தான் ஒப்பு கொடுக்கணும். ஒப்பு கொடுக்கும்போது அவர் நாமம், அவருடைய ரத்தம், அபிஷேகம், அக்கினி, அவரது வார்த்தை எல்லாம் நம்மளை பரிசுத்தமாக்கும். இதை செய்கிறவர் கர்த்தர். வாசிப்போம்.
உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக.
ம் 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 இயேசு கிறிஸ்து ஒரு நாள்ல வருவார். அப்ப நம்ம ஆவி, ஆத்மா, சரீரம் குற்றம் இல்லாததாக காக்கப்பட கடவுது என்று சொல்லப்பட்டு உங்களை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர், அப்படியே செய்வார், மோசம் போக்கவே மாட்டார். இன்னைக்கு மனுஷர்கள் மோசம் போக்குறது போல தேவன் மோசம் போக்கவே மாட்டார். நாம் அடுத்ததாக 1 பேதுரு 1:14 முதல் 17 வசனங்களில் நம்ம வாசிக்கும் போது இதில் சொல்லப்பட்டிருக்கிறது பரிசுத்தம், தேவ பயம். அதுதான் என்ன எதுக்கு கொண்டு செல்லும்? சாட்சி நிறைந்த ஒரு வாழ்க்கைக்கு கொண்டு செல்லும். அது ஆண்டவராகிய இயேசுவை பிரதிபலிக்கும். நான் ஆராதிக்கிற இயேசு பரிசுத்தர், என்னை அழைத்தவர் பரிசுத்தர், என்னை குறித்து என்ன நோக்கம்? நான் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்பதை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. வாசிக்க கேட்கலாம். நீங்கள் முன்னே 1 பேதுரு 1:14 முதல் 17.
நீங்கள் முன்னே உங்கள் அறியாமையினாலே கொண்டிருந்த இச்சைகளின்படி இனி நடவாமல்
நீங்கள் முன்னே ஒரு காலத்தில் அறியாமையினால் என்ன செஞ்சோம்? நம்ம உள்ளத்தில் இருக்கிற இச்சைகளை அழிக்க தெரியல, அதனால ஏதோ செஞ்சோம். ஆனால் அன்னைக்கு செய்தது போல இனி நடவாமல்
கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய் இருந்து
கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய் இருந்து உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல
உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும்
நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராயிருங்கள்.
பரிசுத்தராயிருங்கள். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று எழுதியிருக்கிறதே.
நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று எழுதியிருக்கிறதே. அன்றியும் பட்சபாதம் இல்லாமல் அவனவனுடைய கிரியைகளின்படி நியாயம் தீர்க்கிறவரை நீங்கள் பிதாவாக கொண்டிருக்கிறபடியினால் இங்கே பரதேசிகளாய் சஞ்சரிக்கும் அளவும் நம்ம பயத்துடனே நடந்து கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. இப்போ பரிசுத்த ஒரு வாழ்க்கைக்குள்ளாக நாம் வர வேண்டும். நம்முடைய ஆண்டவரை கிரியைகளினாலே மகிமைப்படுத்த வேண்டும். ஏன்னா நம்ம கிரியை எப்படி இருக்கிறோம்? பட்சபாதமே அவருக்கு கிடையாது. எல்லாரும் அவருடைய பார்வையில் ஒன்று ஆனவர்கள். அதனால அவர் இந்த உலகம் பரதேசியாக தான் நம்ம வாழ்கிறோம், நிரந்தரம் இல்லாத உலகம். அதில் நாம் எப்படி வாழ வேண்டுமா? நம்ம பயபக்தியோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. லூக்கா 4ஆம் அதிகாரத்தில் கூட நம்ம வாசிக்கும் போது 33 முதல் 36 இதில் பிசாசுகள் நடுங்குது. பிசாசுகள் சொல்லுது, நீர் தேவனுடைய பரிசுத்தர், தேவனுடைய பரிசுத்தர் என்று சொல்லி. இதை வாசிக்கும் போது ஜெபாலயத்துக்கு இயேசு போயிருக்கார். அங்கே அசுத்த ஆவியுள்ள ஒரு மனுஷன் இருந்திருக்கிறான். அவன் என்ன செய்யறான்? இயேசுவை பார்த்த உடனே, ஐயோ நசரேயனாகிய இயேசுவே, எங்களுக்கு உமக்கு என்ன? எங்களை கெடுக்கவா வந்தீர்? உம்மை இன்னார் என்று நான் அறிவேன், நீ தேவனுடைய பரிசுத்தர் என்று சொல்லி அது கூட நடு நடுங்குது.
அப்போ தேவ பிள்ளைகள் எவ்வளவு தூரம் கர்த்தருக்கு நாம் பயப்பட வேண்டும். பாருங்க, பிசாசினால் பாதிக்கப்பட்ட அந்த மனுஷனுக்குள்ளாக இருந்த அந்த சாத்தான் அப்படி நடுங்கி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன செய்தாரா? அதட்டினார். 35ஆம் வசனத்தை வாசிப்போம்.
அதற்கு இயேசு, நீ பேசாமல் இவனை விட்டு புறப்பட்டு போ என்று அதை அதட்டினார்.
உடனே
அப்பொழுது பிசாசு அவனை ஜனங்களின் நடுவே விழத்தள்ளி
அப்பொழுது பிசாசு அவனை ஜனங்களின் நடுவிலே விழத்தள்ளி அவனுக்கு ஒரு சேதம் உண்டாகாதபடி அவனை விட்டு போய்விட்டது.
அவனுக்கு ஒரு சேதமும் செய்யாமல் அவனை விட்டு போய்விட்டது.
எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க, ஆண்டவர் இவ்வளவு அழகா வார்த்தை அதிகாரத்தோடு கட்டளையிடுகிறார், அதெல்லாம் புறப்பட்டு போகுதுன்னு ஆச்சரியப்பட்டாங்களாம்.
எல்லாரும் ஆச்சரியப்பட்டு, இது என்ன?
இன்றைக்கி உங்களையும் என்னையும் பார்த்தீங்கன்னா தேவனாய கர்த்தர் என்ன நினைக்கிறார்? பரிசுத்தமாய் நம்ம வாழ்கிறதன் மூலமாக எல்லா இருளின் ஆதிக்கங்களையும் ஜெயித்து தடைகளை உடைத்து நம்ம உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுகிறதை கண்டு எல்லா முழங்கால்களும் முடங்கணும். நம்மை குழியிலே விழத்தள்ளினவர்கள் கூட தேவனால் நாம் நிறுத்தி தூக்கி நிறுத்தப்பட்டதை பார்க்கணும், அவர் நாம மகிமைப்படணும்னு விரும்புகிறார். நம்ம ஒப்பு கொடுக்க கூடாதா? மத்தேயு 5ஆம் அதிகாரத்தில் 8ஆம் வசனம் சொல்லுகிறது, இருதயத்திலே சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர் தேவனை தரிசிப்பார்கள். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிப்பது கூடாத காரியம். இன்னைக்கு அநேகர் சொல்லுவாங்க இயேசு கிறிஸ்துவை தரிசிக்க முடியாது அப்படின்னு சொல்லி. ஆனால் முழு இருதயத்தோடு தேடினா கட்டாயம் தரிசிக்க முடியும். முழு ஆத்துமாவோடு இருதயத்திலே தூய்மையோடு நாம் தேடிக்கொண்டே நாம் இருந்தோமானால் நிச்சயமாய் நாம் அவரை தேடுகையில் கண்டடைவோம் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால் இந்த நாளில் இந்த பரிசுத்தத்தை பாருங்க, கேருபீன்கள் சேராபீன்கள்லாம் என்ன செய்து ஆண்டவரை நோக்கி அவர் பரிசுத்த சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற பிரம்மாண்டமான ஆண்டவராகிய கர்த்தரை பார்த்து என்ன சொல்லுகிறதாம்? சேனைகளின் கர்த்தர் ஏசாயா 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுகிறது, ஒருவரை ஒருவர் நோக்கி வாசிப்போம். சேனைகளின் கர்த்தர்
ஒருவரை ஒருவர் நோக்கி, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பூமி அனைத்தும் அவருடைய மகிமையினால் நிறைந்திருக்கிறது என்று கூப்பிட்டு சொன்னார்கள்.
அவர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர். நம்ம தனியாக இருக்கோம்னு நினைக்கிறோம், ஆனால் நம்ம யாரோட இருக்கோம்? நம்ம கூட யார் இருக்கா? சேனைகளின் கர்த்தர். அவர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். அவரது மகிமை பூமியெல்லாம் நிறைந்திருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இன்றைக்கு அப்படி அவங்க கூப்பிடும்போது அந்த ஆலயம் முழுவதும் எப்படி இருந்துச்சா? புகையினால் நிறைந்திருந்தது. அப்படிப்பட்ட ஒரு மகிமையின் பிரசன்னத்தினால் நிறைந்திருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. அந்த மகிமையின் பிரசன்னத்தில் தான் ஏசாயா சொல்றார், ஐயோ நான் அசுத்த உதடுகளுள்ள மனுஷன், அசுத்த உதடுகளுள்ள மனிதர்கள் நடுவிலே வாசமாய் இருக்கிறவன். இத்தனை நாள் நான் ஆராதித்த தேவன் இத்தனை பிரம்மாண்டமான தேவன், இவ்வளவு பரிசுத்தமான தேவன் என்பதை அறியாது இருந்தேனே என்று அவர் சொல்லுகிறத பார்க்கிறோம். இன்னைக்கு நாம கூட ஒரு தெளிவுக்குள்ள வரலாம். நம்மை பெரிய தேவன் அவருக்கு சொந்தமாக்கி இருக்கிறார். பரலோக பிதா, பூமி அனைத்துக்கும் ராஜா, சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவர், அதிகாரத்திலே வைப்பவரும் அவர்தான், அதிகாரத்திலிருந்து கவிழ்ப்பவரும் அவர்தான். அப்படி பிரம்மாண்டமான கர்த்தரை நாம் தெய்வமாக கொண்டிருக்கிறோம். அவர் நம் மீது ஆளுகை செய்து அந்த தூய்மையான பரிசுத்தமான வாழ்க்கையை நம்மை நடத்தி மறுமையிலே நித்திய ஜீவனை கொடுத்து பரலோகத்தின் அந்த பிரகாசம் நிறைந்த இடத்திலே, தூதர்களால் சூழப்பட்டிருக்கிற இடத்திலே, பரிசுத்தவான்களால் நிரப்பப்பட்ட அந்த இடத்திலே, பேரின்பம் நிறைந்த இடத்திலே தேவன் கொண்டு போய் சேர்க்க மட்டும் இன்றைக்கு என்னை அழைத்தவர் பரிசுத்தர், நான் அதற்காக நான் பிடிக்கப்பட்டேன் இயேசுவால் என்று சொல்லி விட்டு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோக தேவன், இந்த சத்தம் கேட்ட தமது பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த நாளில் ஒரு குற்ற மனசாட்சியிலிருந்து அவர்களை வெளியே கொண்டு வார். ஒரு இரத்தத்தால் அவர்களை பாவ கறைகளை கழுவும் ஆண்டவரே. இன்னும் ஞானஸ்நானத்தை தள்ளி போடுகிற பிள்ளைகள் ஆண்டவரே, இதோ ஜலத்தினாலும் ஆவியினாலும் ஒருவன் பிறக்காவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது என்பதை அறிந்து மறுபடியுமாக ஒரு விசையாய் ஆண்டவரே அவர்கள் ஞானஸ்நானம் பெற கிருபை தாரும். பின்மாற்றத்தில் போய் அநேக பாவங்களை செய்துட்டோமே என்று நினைக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, இந்த குற்ற மனசாட்சியினால் பாதிக்கப்படுவார்களே. ஆனால் மறுபடியும் அவர்கள் ஒரு விசையாய் அடை ஞானஸ்நானம் பெற்று கிறிஸ்துவுக்குள் புதிய சிருஷ்டியாய் எழும்ப உதவி செய்யும். ஏற்கனவே ஆண்டவரே கர்த்தருக்குள்ளே இருக்கிறோம் என்று சொல்லுகிற நாங்கள் இன்னும் தூய்மைக்கு இன்னும் பரிசுத்தத்திற்கு அர்ப்பணித்து எஜமானுடைய கரத்திலே வல்ல கருவிகளாய் கனத்துக்குரிய கருவிகளாய் பயன்படுத்தப்படுவதை ஆண்டவரை நாங்கள் எதிர்பார்த்து அர்ப்பணிக்க உதவி செய்யும். ஒவ்வொருவரையும் எடுத்து பயன்படுத்தும். அவர்களை அசுத்த காரியங்களினால், அவர்களை பாவங்களினால் கூனி குறுகி வாழ்கிற வாழ்க்கைக்கு முடிவு தருவீராக. பிசாசின் குறிகள் அழிக்கப்படுவதாக. அதிசயங்களை காண செய்யும். உங்கள் கரத்தில் வல்லமையாக எடுத்து ஒவ்வொருவரையும் பயன்படுத்த ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும். ஒரு குட்டி பரலோகமாய் குடும்பங்களை மாற்றுவீராக. தீர்க்காயுசோடு கூடிய நல்ல ஆரோக்கியத்தோடு கூடிய தீர்க்காயுசு காலங்களை பெருகச் செய்யும். உங்கள் வருகை மட்டும் உங்களுடைய பிள்ளைகள் இருந்து உமக்காக ஒரு கூட்ட ஜனங்களை ஆயத்தப்படுத்த கர்த்தாவே கிருபை செய்யும். நாம மகிமைப்படுவதாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.